உனக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளமா இல்லையே நீங்கள் லாயராக இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தானே இப்போ தான் தெரியுது இவன் அக்ரிமெண்ட் போட்டான்னு ஆ சார் நான் சொன்னேன்ல அந்த பையன் இவன்தான் பேரு அவன் பேர் என்ன அடி பாவி என் பேர் கூட தெரியாதா என் பேர் ராக்கி அண்ணா நகைலேருந்து வரும்போதும் ஆ ஒரு நிமிஷம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அவன் ஃபில் பண்ணிவிடுவான் நம்ம அந்த அக்ரிமென்ட்ல சைன் போட்டுடலாம்ல இரு ஆராத்யா அவர் டாக்குமெண்ட் ஃபுல்லா படிச்சு பாத்துட்டோம் ஓகே சார் நான் சைன் பண்ணிடறேன் பிடிச்ச பொண்ணே ஓகே சொல்லும்போது நான் ஏன் சார் படித்து பார்க்கணும் ஏன்பா எதுக்கும் ஒரு முறை படித்து பார்த்துக்கோ செத்தாண்டா இவன்